தமிழகம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்கள் மற்றும் தோழமைக் கட்சி வேட்பாளர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றியுள்ள எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களையும் வரலாற்றுச் சாதனைகளையும் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை திருவிக நகர் தொகுதிக்குட்பட்ட கட்டபொம்மன் தெரு, கொசப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு வ. நீலகண்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு சாதனை, மகத்தான மக்கள் நலத்திட்டங்கள் ஆகியவற்றை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், ஆண்டிப்பட்டி ஆகிய தொகுதிகளுக்குட்பட்ட சடையாண்டி நகர், சோலை சொக்கலிங்க நகர், காந்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு தங்கத்தமிழ்ச்செல்வன் மற்றும் கழக நிர்வாகிகள் வீடு வீடாகச் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் தொகுதிக்குட்பட்ட கூடலூர் நகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை எடுத்துரைத்து கழக வேட்பாளர் திரு எஸ். கலைச்செல்வன் மற்றும் கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாலக்கரை குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு வெல்லமண்டி நடராஜன், கழக நிர்வாகிகள் ஆகியோர் பொதுமக்களிடையே ஆதரவு திரட்டினர். ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட திருப்பராய்த்துறை, ஜீயபுரம், எளமனம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திருமதி எஸ். வளர்மதி மற்றும் கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட ஐயம்பாளையம், காந்திநகர் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு வி.பி. சிவசுப்பிரமணி மற்றும் கழக நிர்வாகிகள் பொதுமக்களிடையே ஆதரவு திரட்டினர். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேவிகுளத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் ஆர்.எம். தனலட்சுமி மற்றும் கழக நிர்வாகிகள் பொதுமக்களிடையே தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மகத்தான மக்கள் நலத்திட்டங்கள் கேரள மாநிலத்திலும் செயல்படுத்த வரும் சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வுக்கே தாங்கள் வாக்களிக்கப் போவதாக பெண்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர்.